இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அது பழைய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து எந்த அளவுக்கு மாறுபட்டது, தேசிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து எந்த அளவுக்கு மாறுபட்டது, ரெண்டையுமே சொல்லுதேன். எல்லா இந்த மூன்று ஓய்வூதிய திட்டத்திலும் பழைய ஓய்வூதிய திட்டமே மிகவும் சிறந்தது. அது அரசின் கஜானா நிலைமை, அரசினுடைய பொருளாதார நிலைமை செலவு கட்டுக்கடாமல் போகிறதுங்கனால இந்த புதிய பென்ஷன் திட்டம் சொல்லி கொண்டு வந்து அது தேசிய ஓய்வூதிய திட்டம்னு மாற்றினாங்க. நியூ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துட்டு நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் பேரை மாற்றினாங்க. ஆனால் அதில் நிறைய குறைபாடுகள் இருந்தது. முக்கியமான குறைபாடு, அரசாங்கம் வந்து நம்ம பத்து பர்சன்ட் போடல, அரசாங்கம் பத்து பர்சன்ட் போட்டது. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அரசாங்கம் பதினாலு பர்சன்டாக கொண்டு வந்தாங்க. ஆனால் பணம் வர்றது இது ரெண்டும் சேர்ந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ கிடைக்குதோ அதுலேருந்து நாற்பது பர்சன்ட்டை எடுத்து அன்யூட்டி வாங்கி பென்ஷன் வாங்குவோம், அறுபது பர்சன்ட் நம்மள்ட்ட கொடுத்துருவோம் நாங்கள். அது பணம் கம்மியாக இருந்தால் வேஸ்ட்டாக போயிருங்கிற மாதிரி நிலைமை இருந்தது. மார்க்கெட்டு திடீர்னு மேலே போகுது, கீழே வருது, பிரச்சனைலாம் இருக்குது. பெரும்பாலும் ரிட்டர்ன் கிடைக்கும், பட் முழுக்க முழுக்க கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த ரிஸ்க் இருக்கிறதுனால எம்ப்ளாயி சைடில் அதை கேட்டு டிமாண்ட் பண்ணாங்க. அதை செய்யும்போது அரசாங்கம் வந்து போ சென்ற ஆண்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது என்பிஎஸ்ல இருக்கிறவங்க இந்த ஆப்ஷன் கொடுத்துக்கலாம்னு சொல்லி அதுக்கு இப்போ ஆணையும் பிறப்பிக்கப்பட்டது. First April two thousand twenty ஃபைவ்லேருந்து அது வந்துருச்சு. ஸோ ஏப்ரல் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜாயின் பண்ணவங்க ஒரு மாதத்துக்குள்ளே யூபிஎஸ்க்கு வர்றோமான்னு சொல்லணும். இல்லைனா பை டிஃபால்ட் அவங்க என்பிஎஸ்ல தான் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வேலையில் இருக்கிறவங்க, என்பிஎஸ்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து மூணு மாதம் டைம் கொடுத்தாங்க. ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க வந்து ஆப்ஷன் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது ஒரு டைம் தான் ஆப்ஷன், ஆப்ஷனை மாற்ற முடியாது. இந்த என்பிஎஸ் புதுசாக இப்போ வர சேர போகிறவங்க UPS வந்தாலும் சேர்ந்த உடனே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது அரசாங்கத்தில் வந்து வேலைக்கு சேர்ந்த குறைந்த காலத்திலே இறந்து விட்டால் கூட ஃபேமிலி பென்ஷன் இருக்கும். அது இப்போதும் அது இருக்கிறது. அந்த ஆப்ஷனை வந்து கொடுக்கும்போது ரெண்டு இருக்குது. எனக்கு வந்து அந்த பழைய பென்ஷன் விட என் குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன்லாம் வேண்டாம், என்னுடைய என்பிஎஸ் மூலம் வந்தாலே போதுங்கிற அது இருக்குது. அது இனிமேல் இபிஎஸும் சேர்த்து அவங்க அதை கொடுக்கணும். அந்த ஆப்ஷனை வந்து எத்தனை தடவைனாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ ஒருத்தர் வேலைக்கு வந்தாருன்னா முதல்ல செய்ய வேண்டியது, ஏற்கனவே இப்போ இந்த என்பிஎஸ்ல இருக்கிறவங்களும் செய்ய வேண்டியது, இந்த ஆப்ஷன் கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் கார்பஸ் ஃபண்ட் நிறையா சேராமல் இருக்கிறவங்களாம் வந்து எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் குடும்பத்துக்கு அரசாங்கத்தினுடைய அந்த குடும்ப ஓய்வு திட்டத்தை கொடுங்க, அதாவது பழைய ஓய்வு திட்டத்திலிருந்து வரக்கூடிய ஃபேமிலி பென்ஷனை கொடுங்கன்னு சொல்லி ஆப்ஷன் கொடுக்கலாம். அதை நீங்கள் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். எப்படி உங்களுக்கு பணம் வந்து உங்கள் கார்பஸ் ஃபண்ட் நிறைய சேர்ந்துருக்கு, அதுதான் பலன் உங்களுக்கு அதிகம் வரும்னா அப்போ நீங்கள் இது வேண்டாம், நான் எனக்கு வந்து இந்த என்பிஎஸ் ஆர் UPS மூலம் வர்றது படி கிடைச்சாலே போதும் அப்படின்னு இன்னொரு ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம். எத்தனை தடவைனா அதை மாற்றலாம். ஆனால் என்பிஎஸ்லேருந்து UPS வர்றது ஒரே ஒரு டைம் தான். அது வேலைக்கு சேர்ந்த உடனே பண்ணணும், ஒரு மாதத்துக்குள்ளே. ஏற்கனவே வேலையில் இருக்கவங்க இந்த ஜூன் முப்பதுக்குள்ளே கொடுத்தாகணும். அதனால் என்பிஎஸ்ல இருக்க எல்லாருமே யூபிஎஸ்க்கு வர்றோம்னு எழுதி கொடுத்துருங்க, அது உங்களுக்கு நல்லது, பாதுகாப்பு. காரணம் யார் வேண்டாம்னு சொல்லுவேன்னா, இப்போவே உங்களுக்கு பல கோடி ரூபா உங்களுக்கு கார்பஸில் ஃபண்ட் இருக்குன்னா அது கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, அதனுடைய வட்டி நிறையா வரும், இந்த நாற்பது பர்சன்டில் ஒரு அன்யூட்டி நிறையா வரும். நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது வேறு. இப்போ புதுசாக சேர போகிறவங்க பின்னாடி கோடி சேரும்னு நினைக்கிற காட்டிலும் உங்களுக்கு நீங்கள் பத்து பர்சன்ட் போடுறீங்க, அதில் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பென்ஷனும் அந்த மொத்த தொகையில் ஒரு அறுபது பர்சன்ட் மொத்த பணம் வரப்போகுது, கிராஜுவிட்டி வரப்போகுது. அது போக ஒரு ஒரு ஆறு மாத சர்வீஸ்க்கு ஒரு பத்து நாள் சம்பள கணக்கு கணக்கு வரப்போகுது. ஸோ ஒரு வருஷ வே வேலைக்கு வந்து இருபது நாள் சம்பளம் தனியாக வரப்போகுது. இது போக கிராஜுவிட்டி இப்போ கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. இந்த சந்தேகம் இருந்தது கிராஜுவிட்டி கிடைக்குமா அப்படிங்கிறத. நான் அந்த ஆணையனுடைய வடிவமைப்பை வச்சு கிராஜுவிட்டி கிடைக்கும், அதை பற்றி விளக்கம் சொல்லனா கூட இது போக கிராஜுவிட்டி கிடைக்கும்னு நான் என் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ அரசாங்கம் அதை தெளிவுபடுத்தி டெத் கம் ரிஜ ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி உண்டு, இந்த UPS சிஸ்டத்துக்கு வர்றவங்களுக்கு வந்து உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ யூபிஎஸ்க்கு வர்றதுனால உங்களுக்கு கிராஜுவிட்டி இருபத்தஞ்சி லட்சம் கிடைக்கி, ஒரு ஒரு ஆறு மாத சர்வீஸ்க்கு பத்து percent pay plus D A additional lump sum கிடைக்குது. நீங்கள் கிடைச்ச நீங்கள் உங்களுடைய பணம் பத்து பர்சன்ட் நீங்கள் போட்டது, அரசாங்கம் போட்ட பத்து இருபது பர்சன்ட்டில் இன்வெஸ்ட் ஆகி எவ்வளோ பணம் இருக்கோ அதில் அறுபது பர்சன்ட் உங்கள் மொத்த தொகையாக வரும். மீதி நாற்பது பர்சன்ட் மட்டும்தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற பெஞ்ச் மார்க் கார்பஸ்க்கு பக்கத்தில் இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதோட கூட இருந்தால் அதையும் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அதோட கம்மியாக இருக்குது அப்படின்னா அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கறதோட இன்னும் ஒரு எட்டரை பர்சன்ட் தனியாக. ஸோ நீங்கள் பத்து பர்சன்ட் போடுறீங்க, அரசாங்கம் உங்கள் கணக்கில் பத்து பர்சன்ட் போடுது, இருபது பர்சன்ட் ஒரு பக்கம் இன்வெஸ்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. இது போக உங்கள் பேரில் உங்கள் அக்கௌண்ட்டில் கிடையாது, உங்களை மாதிரி எத்தனை பேருங்க எல்லாரும் சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் எட்டரை எட்டரை பர்சன்ட் சேர்த்து மொத்தமாக கவர்மெண்ட் கொடுக்க அதையும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த pension fund manager, trustee banks. அந்த பணத்துலேருந்து ஷார்ட் ஃபால் எதுவும் இருந்ததுன்னா உங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு நான் நாற்பது சதவீத பணம் கார்பஸ் ஃபண்ட் எடுத்தது வந்து பெஞ்ச்மார்க் கார்பஸில் அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஐம்பது சதவீத சம்பளத்தை ஓய்வூதியமாக கொடுப்பார்கள். அது இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு நீங்கள் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிச்ச பிறகு முழுசாக கிடைக்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டு உடனடியாக உங்களுக்கு அந்த பென்ஷன் வராது. பே அவுட்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் அறுபது வயசு ஆன பிறகு கிடைக்கும். சரி, இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டிங்க, அறுபது வயசு ஆகிட்டீங்கன்னா உடனடியாக கிடைக்கும். அந்த நீங்கள் லாஸ்ட்டு ஒரு வருஷம் வாங்கின சம்பளத்தில் பாதி கிடைக்கும் பென்ஷனாக. அதுக்கு டியர்னஸ் ரிலீஃபும் இன்றைக்கி தேதிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அதுவும் கிடைக்கும். இது டிஏ கூட்டும்போது, அரசு ஊழியர்கள் கூட்டும்போது இதுவும் அதே பர்சன்டேஜில் கூடும்.
அதுக்கப்புறம் நம்ம பென்ஷன் வாங்கிட்டு இருக்கையில் ஸ்பௌஸ்க்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்னா, பென்ஷனர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய ஸ்பௌஸ்க்கு, அதாவது ஆண் அரசு ஊழியர் பென்ஷனாக இருந்தால் அவருடைய மனைவிக்கு, பெண் அரசு ஊழியர் பென்ஷனராக இருந்தால் அவருடைய கணவருக்கு அறுபது பர்சன்ட் இவங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதில் அறுபது பர்சன்ட் அவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஸோ கிராஜுவிட்டி கிடைக்கி. ஒரு ஒரு வருஷ ச வேலைக்கு பத்து percent pay plus D A lump sum ஒன்று கிடைக்கி. அப்புறம் உங்களுக்கு அறுபது பர்சன்ட் நீங்கள் போட்ட கார்பஸில் அறுபது பர்சன்ட் கிடைக்கி. நீங்கள் போட்ட பணத்தில் நாற்பது பர்சன்ட் பெஞ்ச் மார்க்கோட கூட இருந்தால் அந்த பணமும் கிடைக்கிது. நீங்கள் ஒரு வருஷ மாதம் மாதம் பத்து சதவீதம் உங்களுடைய சம்பளத்தில் பே ப்ளஸ் டிஏ வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறது. இதுதான் மிகவும் தேவையான முக்கியமான இது போக கிராஜுவேட்டும் கிடைக்கிது. ஆகையினால் இந்த புதிய ஓய்வு திட்டத்தின்படி, அதாவது ஒன் ஒன் ரெண்டாயிரத்தி நாலில் வேலைக்கு சேர்ந்து என்பிஎஸ்ல இருக்கிறவங்க ஜூன் முப்பதுக்குள்ளே UPSக்கு வர்றது நீங்கள் ஆப்ஷன் கொடுப்பதே சிறந்தது என்பது நம் கருத்து. அது உங்கள் எதிர்காலத்திற்கும் பாதுகாப்பு. நீங்கள் உங்களுக்கு ஏன்னா அதில் சரி நமக்கு நிறையா பணம் வந்துடும்னா உங்கள் பத்து பர்சன்ட் நிறையா பணம் வருது, அதில் உங்கள் கார்பஸ் ஃபண்ட்லேருந்து எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு கிடச்சிருது. ஸோ அதில் உங்களுக்கு ஆபத்து இல்லை. நீ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உண்மையிலே ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் விசார்டுன்னு வச்சுக்கோங்க, கெட்டிக்காரங்கன்னு வச்சுக்கோங்க, நீ தனியாக அதை பண்ணிக்கலாம். அரசாங்கத்தில் வேலையில் இருக்கவங்க வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போடக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் இல்லை. அமைதியாக நீங்கள் போட்டு அது அது வளர்ச்சி பெரிய லெவலில் வரும், அதுவும் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அது அப்படி விவரம் தெரியாதவங்க மற்ற எஃப்டி இந்த மாதிரிலாம் இருக்குது, ஆர்டி இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க, அதை செய்கிறாங்க. அதை பற்றி அதாவது ஃபைனான்சியல் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பற்றி தெளிவான வீடியோ இனி வரும் காலங்களிலும் போடுகிறேன். ஆனால் இந்த தேசிய ஓய்வு திட்டத்தை காட்டிலும் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் மிகவும் சிறந்தது என்பது நம் கருத்து. தமிழ்நாடு அரசு ஊழியர்களை பொறுத்தளவுக்கு இந்த செப்டம்பர் கடைசியில் அந்த அரசாங்கம் நியமித்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்கிறாங்க. என்னுடைய கருத்துப்படி இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வு திட்டம் தான் வேண்டும் என்று கேட்டாலும் இந்த அரசு செய்தால் நல்லது, அதற்கு வாய்ப்பு குறைவு என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வு ஓய்வு திட்டம் வந்தாலும் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் எப்படி மத்திய அரசு நல்லது செய்கிறதோ அவர்களுக்கும் அதை சரியான கணக்கு போட்டு கொடுக்குற மாதிரி செஞ்சாங்க. அதே மாதிரி இதில் பணியில் சேர்ந்தவர்களுக்கும் அந்த ஓய்வு திட்டத்துப்படி பணம் கிடைப்பதைக்கு வழி செய்ய வேண்டும். கிராஜுவிட்டி கொடுக்காம இருக்கிறாங்க இந்த புதிய ஓய்வு திட்டத்துக்கு வந்தவங்களுக்கு, அது அநியாயம். அரசு ஊழியர்களுக்கு செய்யப்பட்ட அநியாயம் அரசால், தமிழக அரசால். அதுவும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டப்படியும் தேசிய ஓய்வு திட்டப்படியும் வழங்கப்படும் கிராஜுவிட்டியும் தமிழக அரசு வழங்குமே ஆனால் சிறப்பானதாக இருக்கும். அதை செய்வது நியாயமாக இருக்கும். அண்ட் செப்டம்பரில் அரசு உயர் அதிகாரிகள் குழுவினுடைய ரெக்கமெண்டேஷன், அதன்படி சிபாரிசின்படி அவங்களுடைய அறிக்கையின்படி ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் வருமேயானால் அது அரசு ஊழியர்களுக்கு நன்மை என்பது நம் கருத்து. அது ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கும் பொருந்த வேண்டும் என்ற கண்டிஷனோடு அதுவும் நன்மையே. ஏன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவிட்டியும் கிடைக்கிது, நாற்பது சதவிகித உங்களுக்கு நீங்கள் போட்ட பணத்தில். ஏன்னா இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தில் என்ன க கணக்குன்னா, அரசாங்கம் வந்து உங்கள்கிட்ட பத்து பர்சன்ட் பிடிக்கிறதோட பத்து பர்சன்ட்ல வந்து உங்களுடைய பே ப்ளஸ் டிஏ, அரசாங்கம் ஒரு பத்து பர்சன்ட் உங்கள் பே டிஏ ரெண்டையும் சேர்த்து அதை உங்கள் பேரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டு வைக்கிறாங்க. அது போக உங்கள் சார்பாக இன்னொரு எட்டரை பர்சன்ட்டு அதை உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்காது, உங்கள் சார்பாக ஒரு காமன் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க, பூல்டு அக்கௌண்ட்னு சொல்லி. அது இந்த கார்பஸ் பணம் வந்து ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு அந்த பெஞ்ச் மார்க் லெவலில் வரல அப்படின்னா, ஏன்னா பெஞ்ச் மார்க் வந்து ஒரு ஐம்பது லட்சம் நினைக்கிறாங்க, உங்கள் நாற்பது பர்சன்ட் பணம் ஐம்பது லட்சம் வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து லட்ச ரூபா குறையுதுன்னா அதை வந்து அந்த பூல்டு கார்பஸ்ன்னு வச்சுருக்கிற எட்டரை பர்சன்ட் அரசாங்கம் போடுதே அந்த பணத்துலேருந்து எடுத்து உங்களுக்கு ஐம்பது சதவிகித சம்பளத்தை ஓய்வூதியமாக கொடுப்பது தான் இந்த புதிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தின் நிலைப்பாடு. அது நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிக்கணும். சரி, பத்து வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிறீங்க, ஆனால் ஓய்வு பெறும் வயதில், அதாவது சூப்பர் அன்வேஷன் ஏஜ் அறுபது வயசில் தான் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிறீங்க, பத்து வருஷம் சர்வீஸ் முடிச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த பென்ஷன் உண்டு. ஆனால் விகிதாச்சார முறைப்படி கொடுப்பார்கள். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஃபுல் பென்ஷன்னா பாதி சம்பளத்தில் பாதின்னா பத்து வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? அதில் வந்து நாற்பது பர்சன்ட் வரும். அந்த நாற்பது பர்சன்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே போகாது. பத்தாயிரமும் அதுக்குரிய டேர்னஸ் லிமிட் இன்றைக்கி தேதிக்கு டேர்னஸ் லிமிட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டு. ஸோ பதினாயிரத்து ஐநூறுரூவா குறைந்தபட்சம் கிடைக்கும். அது யாருக்கு? இந்த இதுலேருந்து ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு. ஆனால் பணம் விட்ரா பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் குறையும். ஸோ அதை பற்றியெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். இப்போது அரசு மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்தளவுக்கு ஜூன் முப்பதுக்குள் அவர்கள் UPS ஆப்ஷன் கொடுப்பது அவர்களுக்கு நல்லது என்பது நம் கருத்து. மாநில அரசு ஊழியர்களுக்கு செப்டம்பருக்கு அப்புறம் இந்த தமிழ்நாடு அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது சிறப்பானதாக இருக்குன்னு நாம் நம்புவோம். அது வரும்போது அதை பற்றிய விளக்கத்தை கொடுப்போம். அது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டமாக இருந்தால் அது தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சிறப்பானது என்பதே நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.